வைகாசி விசாகமும் பௌர்ணமி திதியும் இந்த இரண்டும் சேர்ந்து தான் வரும். ஆனால் இந்த 2025ஆம் ஆண்டு 9/6/2025 திங்கட்கிழமை vaikasi visakam, அடுத்த நாள் செவ்வாய்க்கிழமை பௌர்ணமி திதி பிரிந்து தனித்தனியாக வந்திருக்கிறது. இந்த இரண்டு நாளிலுமே முருகப்பெருமானை வழிபாடு செய்யலாம். மிகவும் நல்ல பலனை நமக்கு கொடுக்கும். நாளைய தினம் செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து பௌர்ணமி திதியில் முருகர் வழிபாடு செய்வது நமக்கு சிறப்பான பலனை கொடுக்கும். 2 நாள் தொடர்ந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்ய நமக்கெல்லாம் ஒரு வாய்ப்பு. இந்த வாய்ப்பை யாரும் தவற விடாதீர்கள். உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்க வேண்டும், கடன் சுமையிலிருந்து வெளிவர வேண்டும், சொந்த வீடு வாங்க வேண்டும், நிலம் வாங்க வேண்டும் என்று எந்த ஆசை இருந்தாலும் விசாகம் அன்று செய்ய வேண்டிய தானம் என்ன என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். இந்த தானத்தை திங்கட்கிழமை விசாக நட்சத்திரத்தன்று தான் செய்யலாம். நாளைய தினம் பௌர்ணமி திதி இருக்கிறது, செவ்வாய்க்கிழமை இருக்கிறது. நாளைய தினமும் முருகனை வேண்டி இந்த தானத்தை செய்தாலும் மிகவும் சிறப்பு. உங்களுக்கு எப்போது வாய்ப்பு கிடைக்கிறதோ இந்த 2 நாளில் ஏதாவது ஒரு நாளை இந்த வாய்ப்புக்காக பயன்படுத்தி இந்த தானத்தை செய்து விடுங்கள். எவ்வளவு பெரிய கடனில் இருந்தும் நீங்கள் சுலபமாக வெளிவரும் வாய்ப்பை முருகப்பெருமான் நிச்சயம் உங்களுக்கு கொடுப்பான். வைகாசி விசாகத்தன்றோ அதற்கு அடுத்த பௌர்ணமி நாளிலோ துவரம் பருப்பு மற்றும் கல்லுப்பு இந்த 2 பொருட்களை வாங்கி கோவிலுக்கு தானமாக கொடுக்க வேண்டும். முருகன் கோவிலில் அர்ச்சகரிடம் 1 கிலோ துவரம் பருப்பு, 1 கிலோ கல்லுப்பு வாங்கி ஒரு தாம்பூலத்தட்டில் வைத்து வெற்றிலைப்பாக்கு பழத்தோடு மரியாதையோடு இந்த தானத்தை செய்வது சிறப்பான பலனை கொடுக்கும். உங்களால் முடியும் என்றால் 2 ஏழைகளுக்கு துவரம் பருப்பு மற்றும் கல்லுப்பை தானம் செய்யலாம். பெரிய அளவில் இருக்கும் பணப்பிரச்சனைகளை சரி செய்ய இந்த எளிமையான தானம் உதவியாக இருக்கும். இதோடு சேர்த்து 2 பேருக்கு தயிர் சாதம், எலுமிச்சை பழ சாதம் இது போன்ற உணவை வாங்கி தானம் கொடுக்கலாம். கட்டாயம் இதோடு ஊறுகாய் இருக்கும்படி பார்த்து கொள்ள வேண்டும். தானம் கொடுக்கும்போது ஊறுகாய் வைத்து தானம் கொடுத்தால் நமக்கு கோடி பலன் தேடி வரும் என்பது நம்பிக்கை. முருகன் அனைவரையும் காப்பாற்ற கலியுக கடவுளாக நிச்சயம் இந்த பூமியில் தான் இருக்கிறார். நம்பிக்கையே வாழ்க்கை. உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும். ஆன்மீகம் TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.